இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் தற்பொழுது பல சீரியல்கள் விறுவிறுப்பாக ஓடிக்கிட்டு இருந்தாலும் அடிக்கடி டிஆர்பி பட்டியலில் முதலிடத்தை பிடிக்கிறது kayal serial தான். இந்த சீரியலுக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. இந்த நிலையில இந்த சீரியலில் நடிக்கிற சஞ்சீவ் இதுல இருந்து விலக இருக்கிறதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது குறித்து இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். அதாவது கயல் சீரியல்ல எழில் கதாபாத்திரத்துல நடிக்கிற சஞ்சீவ் திடீரென அந்த சீரியல்ல இருந்து விலக முடிவெடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கு காரணம் ஏற்கனவே சஞ்சீவ் மற்றும் ஆலியா மானசா ரெண்டு பேரும் இணைஞ்சு விஜய் டிவி சீரியலில் நடிக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருந்தது. தற்பொழுது அந்த சீரியலோட ஷூட்டிங் விரைவில் தொடங்க இருக்கிற நிலையில சஞ்சீவ் மனைவியோட இணைஞ்சு நடிக்கிறதுக்காக கயல் சீரியல்ல இருந்து விலக இருக்கிறதா சொல்லப்படுது. தற்பொழுது இந்த செய்தி இணையதளத்துல வைரலா பரவிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.